இன்றைய நேரலைக்கு செல்வதற்கு முன்னால் சின்ன ஒரு அறிவிப்பு இருக்கிறது. அதற்கு பிறகு கேள்விகளுக்கு செல்லலாம். அறிவிப்பு என்னவென்று சொன்னால், நம்ம NTF உடைய நிர்வாக வகைக்காக மாதந்தோறும் 100 ரூபாய் அனுப்பி உதவுங்கள் என்று நம்ம அறிவிப்பு செய்து பல வருடங்களாக அதை நடைமுறைப்படுத்தி வருகிறோம். நீங்களும் அதன்படி மாதா மாதம் 100 ரூபாயை அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். சில பேர் வந்து அவங்க மேலார் அதிக ஆர்வத்தில் 1000 வரைக்கும் கூட சிலர் அனுப்புகிறார்கள். அந்த நிதியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு வகைக்கு திரட்டப்பட்ட நிதியை வேறு வகைக்கு செலவழிக்க மாட்டோம், இருப்பும் வைத்து கொள்ள மாட்டோம். அப்போ இந்த அனுப்புகிற இந்த நிதியில் இருந்து தான் நிர்வாக செலவுக்கு நம்ம பயன்படுத்தி வருகிறோம். நிர்வாக செலவு என்றால் நம்ம இருக்கிற மர்க்கஸுடைய வாடகை, ஒரு ஆலிமுடைய சம்பளம், ஒரு மோதினார் சம்பளம், ஒரு டெக்னீஷியனுடைய சம்பளம், ஒரு கேமராமேனு, இப்படி பல ஊழியர்களுடைய ஊதியங்கள், இது மாதிரியான வாடகை 1.75 லட்சம் ரூபாய், இப்படி பல விஷயங்கள் நிர்வாக செலவு இருக்கிறது. அதுபோக இலவச பிரசுரங்கள் அடிப்பது, இந்த மாதிரி செலவுகள்லாம் இருக்கிறது. இதெல்லாம் அந்த 100 ரூபாய்க்குள்ளேயே அல்லாஹ்வுடைய அருளால் அது நிறைவேறி வந்தது. ஆனால் இப்போ எல்லாம் தாறுமாறாக விலைவாசிலாம் ஏறிய காரணத்தினால இந்த ஆண்டு ஒரு பற்றாக்குறை, நீங்கள் அனுப்புகிற தொகையிலிருந்து நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஒரு பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிற காரணத்தினால் இதுவரை யாராவது அனுப்பாத சகோதரர் இருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்களும் அந்த மாத சந்தாவை அனுப்பி உதவினால் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். 100 ரூபாய் அனுப்பக்கூடியவர்கள் உங்களுக்கு இயலும் என்று சொன்னால் அதை வந்து ஒரு 200 ரூபாயாக, அந்த அளவுக்கு ஒன்றுக்கு ஒரு மடங்கு அதிகமாகிடுச்சு எல்லாமே, 200 ரூபாயை அனுப்பி தந்தீர்கள் என்று சொன்னால் இந்த மாதிரி ஒரு கடன் சுமை இல்லாத ஒரு அளவுக்கு இருக்கும். அதை ஒரு கோரிக்கையாக வைத்துக்கொள்கிறோம்.